இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது இஸ்லாத்துல ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம் தான். ஆனா நாங்க மிஸ்கைட் ஆகிறது இருக்குது எங்களை சரியான கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய நண்பர்களை வச்சுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு பிரயாணம் ஒன்று முடிச்சிட்டு வராங்க. அந்த பிரயாணம் முடிச்சு வரக்கூடிய நேரத்துல உக்பா இப்னு அபி முஈத், உக்பா இப்னு அபி முஈத், அவர் முஸ்லிம் அல்ல, அவர் காஃபிர். அவரோட பழக்கம் ஒன்று இருக்குது, முக்கியஸ்தவர்களுக்கு சாப்பாடு போட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாராங்க, நபி அவங்களுக்கும் சாப்பாடு வச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் இந்த சாப்பாடை தின்ன மாட்டேன், நீங்க கலிமா சொல்லாத வரை. இவர் சொன்னார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ், நீங்க தான் முஹம்மது அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதாக அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்றேன். கலிமா சொல்லிட்டார். நபி அவங்களும் சாப்பிட்டாங்க. விளங்கிச்சா? இப்ப இந்த செய்தி என்ன நடக்குதுன்னா உபை இப்னு கலஃபுக்கு போகுது, கூட்டாளி. விளங்கிச்சா? உபை இப்னு கலஃபுக்கு கேள்விப்பட்ட உடனே வாரான் உக்பா கிட்ட, அடே நீ என்ன கலிமா சொல்லியிருக்கிறேன்னு கேள்வி. இந்த காலத்துல அப்படிதானே, நீ என்ன ஜமாத்ல போனேன்னு கேள்வி, ஏதோ பெரிய ஹராத்த செஞ்ச மாதிரி. என்ன நீ கலிமா சொன்ன? இவரும் கொஞ்சம் பயத்துல, இல்ல இல்ல அந்த என்ன சாப்பாட்டை நபி அவங்க தின்னாம இருந்தாங்க, அதான் சும்மா கலிமாவை சொல்லி கொண்டார், நான் ஒன்றும் முஸ்லீமாக இல்லைன்னு சொல்றாரு பயத்துல. விளங்கிச்சா? என்ன இதெல்லாம் எனக்கு எக்ஸ்கியூஸ் இல்ல, நீ சரியான அமைப்புல எங்கிட்ட போக்குல இருக்கிறேன்டா, அதுதான் கொஞ்சம் தேவையில்லாத பழக்கம் உள்ளவனுக்கு கலண்டு வாரது சரியான கஷ்டம். என்ன நீ இப்ப திருந்த போறாயாமா? என்ன என்ன திருந்தவே விட மாட்டான். உபை இப்னு கலஃப் என்ன தெரியுமா செய்யறாரு? இவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க. உபை இப்னு கலஃப் சொல்றார், நீ இப்படி சொன்னதுக்கு நான் நம்ப மாட்டேன், நீ என்ன செய்யணும் என்றா பெய்த்து முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முகத்துல துப்போணும் என்று சொல்றாங்க. எப்படி இருக்கும்? கடைசிக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வேண்டி, உபை இப்னு கலஃபுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வேண்டி எழும்பி அவர் போறாரு நபி அவங்களோட முகத்துக்கு துப்புறதுக்கு. சில ரிவாயாத்கள்ல வருது, இவர் நபி அவங்களோட முகத்துக்கு துப்பிட்டார். உக்பத் இப்னு ஆமிர், உக்பத் இப்னு அபி முஐத். சில ரிவாயத்கள் சொல்லுது இவர் துப்பினது இருக்குது, துப்பிட்டார் தைரியமா. அப்படிதான் நடக்குது. உம்மாவும் விளங்காது, வாப்பாவும் விளங்காது. ஏன்னா கூட்டாளி சொல்லிட்டாரு, கூட்டாளி சொல்லிட்டார். என்ற பிரக்கட்கள் எல்லாம் சொன்னோடனே உம்மா அல்லா ரசூல் ஒன்றும் விளங்காது. வைத்து துப்பினது இருக்குது. என்ன நினைச்சேன்னா அல்லாஹுடைய குதிரத், அந்த துப்பு அந்த எச்ச அல்லாஹ் திருப்பி இவருடைய முகத்துல அடிச்சு விட்டார். இவருடைய முகத்துல கிரக்ஸ் வந்துச்சு. அந்த கிரக்ஸின் காரணமாக வஃபாத்தாகிட்டார். இன்னும் சில ரிவாயத்கள் சொல்லுது, இந்த கிரக்ஸ் வந்து பத்ருடைய யுத்தத்தில் அப்படியே கொலை செய்யப்பட்டார்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்ப அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்தில் இவர் இந்த கூட்டாளிக்காக வேண்டி இப்படி செஞ்சிட்டார் தானே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வேண்டி, இந்த நேரத்துல தான் அல்லாஹ் ஃப்ரெண்ட்ஷிப்புடைய ஆயத்தை குர்ஆன்ல இறக்குறார். وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ وَيَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி உனக்கு உபை இப்னு ஹலஃபோட உனக்கு இவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சா? இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு நாள் வரும், அந்த கியாமத்துடைய நாள், அநியாயக்காரர்கள் தன்னுடைய கைய கடிச்சு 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 ஷோல்டர் வரக்காட்டியும் கடிச்சு துப்பி வீசுவார். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? யா லைத்தனி இத்தகத்து மஅர் ரசூலி சபீலா. இந்த அல்கமா இப்னு அபி முஈத் என்ன சொல்லுவான் என்றா, எனக்கு என்ன நடந்த கேடே, எனக்கு இந்த ரசூலுடைய பாதை எடுத்து நடக்க என்பதாக சொல்லுவார். யா வைலதா லைத்தனி லம்மத்தஹித ஃபுலானன் கலீலா. எனக்கு நடந்த கேடே, எனக்கு நடந்த நஷ்டமே, நான் ஏன் இந்த உபை இப்னு ஹலஃப கூட்டாளியாக்கி கொண்டேன் என்று சொல்லுவார். உலமாக்கள் சொல்றாங்க, இது அல்கமாவும் உபை இப்னு ஹலஃப் மட்டும் அல்ல, இப்போ உலகத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருக்குதே, இது எல்லாமே இது அடிப்படையாக தான் போகும். கஸ்டில வந்து கூப்பிட்டாங்க, தஷ்கீல் பண்ணினாங்க, ஒரு சில்ல பைத்து தெரிஞ்சுக்கோ என்ற கூட்டாளிமார்கள் பிரக்கெட்வல் சொல்லிட்டாங்க, பெய்த்துடாத பாத்திரம் எங்களோட தான் இருக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் செல்லது அல் அஹில்லாஉ ஹலீல் என்றா நண்பன், ஹலீலுல்லாஹ். அஹில்லா என்று சொல்றது ஹலீலுடைய பன்மை. அல் அஹில்லாஉ யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அது இல்லல் முத்தகீன். கியாமத்துடைய நாள் நண்பர்கள் அந்த ஜங்சி எல்லாம் இருக்கும், ஆனா அந்த ஜங்சில உள்ள ஒவ்வொருத்தரும் அடுத்தவனுக்கு ஒரு விரோதியாக தான் இருப்பார். அப்படியே உன்னைய சுத்தி தான் நான் அராத்துக்கு போறேன், நீ தான் எனக்கு. இவர் சொல்லுவார், யால இவன் தான் எனக்கு அந்த கேர்ள்ட அட்ரஸ் தந்த, இவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டேப்லெட்டை தந்த, இவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ளூ பில்ம காட்டின, இது எல்லாத்தையும் மாட்டி கொடுப்பான். இவன் தான், இவன் தான். எந்த அளவுக்கு என்றா, யா அல்லாஹ் இவன்களுக்கு என்னைய விட பன்மடங்கு அதாபு குடு யா அல்லாஹ்னு சொல்லுவார். என்னைய விட பன்மடங்கு கொடு, இவன்களை சுட்டி தான் நான் நாசமா போனேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்னைய இல்லாம ஆக்கிச்சியா அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஃப்ரெண்ட்ஷிப் வானம் என்று சொல்லல, எந்த ஃப்ரெண்ட்ஷிப் நரகத்துக்கு கொண்டு போம் என்றா இந்த மோசமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, இது மட்டும்தான். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் இல்லல் முத்தகீன், அந்த முத்தகீன்களுக்கு தக்குவா உள்ள பொடியம்மார்கள், அந்த நல்ல ஜமாத்துல பேசிக் கொண்டு நல்ல திருந்தி கொண்டு, இந்த முத்தகீன் தக்குவா உள்ள ஃப்ரெண்ட்ஸை தவிர மத்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனுக்கு விரோதிகளாக தான் இருப்பாங்க.
எனவே சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயுல் ஜுலசா ஹைர் யா ரசூலல்லாஹ், எந்த நண்பர்கள் சிறந்தவர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் யாரோட வைக்கணும் யா ரசூலல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் தக்கரகுமுல்லாஹு ருயத்துஹு, யார கண்டா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருவதோ, வஸாத ஃபி, யார கண்டா மைக்கேல் ஜாக்சன் ஞாபகம் வருமோன்னு சொல்லல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை கண்டா அவர் ஜாய் வாக்குல இருக்கிறார், இவரோட தான் ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா ஹதீஸ் சொல்லுது, நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் யாரோட வைக்கணும் என்றா, நீங்க யாரோட உட்கார்ந்து கொண்டு இருக்கணும் என்றா, யார்த மஜ்லிஸ்ல போயிட்டு சேரணும் என்றா, மன் தக்கரகுமுல்லாஹு ருயத்துஹு, யார கண்டா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருவதோ, வஸாத ஃபீ இல்மிக்கும் மன்திகுஹு, யாரோட கொஞ்சம் பேசினா உங்களுக்கு இல்மு கூடுமோ, வதக்கரகுமுல் ஆகிரத அமலுஹு, யாருடைய செயல்களை கண்டா உங்களுக்கு மௌத்துக்கு பின்னால ஆகிராவுடைய வாழ்க்கையுடைய சிந்தனை வருவதோ, இவங்களோட கூட்டாளியாக என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. இப்ப யோசிங்க பாப்போம், யாரோட நாங்க போகணும். எனவே தைரியம், கரேஜ் இருக்குது, தவறான முறையில பாவிச்சிட்டோம் என்றா எங்கேயோ போயிட்டு சேர்த்துடும். யார நண்பனாக்கி கொள்ளணும், யார நண்பனாக்கி கூடாது, இதெல்லாமே குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்க கொஞ்சம் எங்கட நஃப்ஸ அடக்கி நாங்க கொஞ்சம் சரியான கைடன்ஸ்க்கு கீழே போனோம் என்றா, வல்லாஹ் சொல்றேன், இப்ப எங்கட நாட்டுல நடந்திருக்கக்கூடிய முசீபத்தும் என்னென்றா, சரியான உலமாக்களோட முறையான பக்குவமான ஆட்களோட கைடன்ஸ் இல்லாத சுத்தி தான் வாலிபர்கள் வழிகேட்டில வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அது தீன் என்ற பேர்ல இருந்தாலும் சரி, ஹராம் என்ற பேர்ல இருந்தாலும் சரி. எனவே சில வாலிபர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் முழு உம்மத்துக்கும் விளைவாக ஆகுதா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எனவே நாங்க எங்களை ட்ரக்குக்குள்ள போட்டா இந்த குறுகிய கால துனியாவுடைய வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் மாதிரி விளங்கும். இல்ல இல்ல, அல்லாஹ் உலகத்திலையும் நிம்மதியை தருவான். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள நாங்க எங்களை போட்டுக்கொண்டோம் என்றா அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய உதவியோட நாங்க சரியான ட்ரக்குக்குள்ள வருவோம். எனவே இந்த உலகத்துல கொஞ்சம் தியாகம் செய்யதான் ஓணும். ஆனா அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா மௌத்துக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் ஒன்று வச்சிருக்கிறான். அதான் பெரியார்கள் சொல்றாங்க, லா தர்கனன்ன இல துன்யா வமா ஃபீஹா வல் மௌத்து லா ஷக்க யுஃப்னீனா வ யுஃப்னீஹா. லா தர்கனன்ன இல துன்யா, நீங்க துனியாவின் பக்கம் சாய வேண்டாம், துனியாவின் பக்கம் திரும்ப வேண்டாம். ஏனென்றா இந்த துனியா இருக்குதே, ஒரு நாளைக்கு மௌத்து வந்தா நாங்க துனியா விட்டும் தூரமாகுவோம், அல்லது துனியா எங்களையே விட்டும் தூரமாகும். எனவே என்ன செய்யணும்? வஅமல் லிதாரி கதின் ரில்வானு ஹாசினுஹா. நீங்க மௌத்துக்கு பின்னால சொர்க்கம் என்ற வீட்டுக்காக வேண்டி முயற்சி செய்யுங்க. அந்த வீட்டில உங்களோட கேட் கீப்பராக ரில்வான் என்ற மலக்கு சொர்க்கத்தில் இருப்பார். வல் ஜாரு அஹ்மது வர்ரஹ்மானு அந்த சொர்க்கம் என்ற வீட்டில உங்களோட நேபர், உங்களோட அயல் வீட்டுக்காரர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருப்பாங்க. அந்த சொர்க்கம் என்ற வீட்டை உங்களுக்கு அல்லாஹ் என்ற ரஹ்மான் என்ற அல்லாஹ் தான் தாரார். குசூருஹா தஹபுன் வல் மிஸ்கு தீனத்துஹா. அந்த சொர்க்கத்துடைய மாளிகைகள் இருக்குது, அது தங்கத்தால உள்ளது. அதுல மண் இருக்குது, அது கஸ்தூரியாக இருக்கும். வஸ்ஸஅஃபரானு ஹஷீஷுன் நாபிதுன் ஃபீஹா. அந்த சொர்க்கத்துல முளைக்கக்கூடிய புல் இருக்குது, அது ஜஅஃபரான், அது குங்குமமாக இருக்கும் என்பதான். எனவே இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு கட்டங்களை பார்த்து நீங்க மதிமயங்கி பேசுற வானம், இங்க உள்ளதை விட அங்க நாங்க ஆக.